ஹலோ நண்பர்களே, நம்மளோட To Knowledge Tamil சேனல்ல எழுத்தாளர் balakumaran அவர்களுடைய அரிய படைப்பான Udaiyar நாவல் வீடியோ மற்றும் ஆடியோ புத்தகமாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதை இன்னும் நீங்க பார்க்கலையா? அப்ப போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். வணக்கம். சிவகாமியின் சபதம் பாகம் இரண்டு, காஞ்சி யாத்திரை, அத்தியாயம் பதினொன்றான பயங்கொள்ளி பல்லவனிற்கு நான் தேவி உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வாங்க கதைக்குள்ள போகலாம். சிவகாமி நிறுத்தமாடிய போது சுய உணர்வுடன் இருந்தவர் ஒருவர் நல்ல வேளையாக அங்கே இருந்தார். அவர் பிக்ஷு நாகநந்திதான் என்று சொல்ல வேண்டியதில்லை. போதும் ஆயனரே, ஆட்டத்தை நிறுத்துங்கள். இனிமேல் ஆடினால் சிவகாமியும் தாங்க மாட்டாள், உலகமும் தாங்காது என்ற நாகநந்தியின் வார்த்தைகளை கேட்டு ஆயனர் சுயப்பிரக்ஞை அடைந்து தாளம் போடுவதை நிறுத்த சிவகாமியும் ஆட்டத்தை நிறுத்தினாள். புத்த பிக்ஷு கூறினார், ஆயனரே, நீர் எத்தகைய துரோகம் செய்து கொண்டிருக்கிறீர்? இப்படிப்பட்ட தெய்வீகமான கலையை இந்த நடுக்காட்டிலே ஒளித்து வைத்துக் கொண்டிருக்கலாமா? உலோபி ஒருவன் தனக்கு கிடைத்த மதிப்பில்லாத ரத்தனத்தை பெட்டிக்குள்ளே பூட்டி வைத்திருப்பது போல அல்லவா இருக்கிறது நீர் செய்யும் காரியம்? தீபத்தை ஏற்றி நடுக்கூடத்தில் வைக்க வேண்டும். அப்படியின்றி மூலை முடுக்கிலே வைத்து துணியை போட்டு மூடினால் தீபம் அணைந்து போவதுடன் துணியும் அல்லவா எரிந்து போகும். உலகம் பார்த்து பிரமிக்கும்படியான கலை செல்வம் உமது குமாரியிடம் இருக்கிறது. அதை பார்த்து ஆனந்திக்க உலகமும் காத்திருக்கிறது. நான் சொல்கிறதை சற்று செவி கொடுத்து கேளுங்கள். என்னுடன் கிளம்பி வாருங்கள். தில்லைப்பதிக்கும் போவோம். அங்கே பரமசிவனுக்கு போட்டியாக பார்வதி ஆடியது போல் சிவகாமியும் ஆடட்டும். ஆனால் பார்வதியைப் போல் சிவகாமி நடன போட்டியில் தோற்க மாட்டாள். எடுத்த எடுப்பிலே நடராஜர் தோற்று போவார். அவருடைய தூக்கிய திருவடியை பூமியின் மேல் வைத்து இளைப்பாறுவார். தில்லையிலிருந்து நாகைப்பட்டினத்துக்கு போகலாம். நாகைப்பட்டினத்திலே புத்த பிக்ஷுக்களின் மகா சங்கம் கூட போகிறது.
இந்த கூட்டத்துக்காக கன்னியாகுப்சத்திலிருந்தும் காசியிலிருந்தும் கயையிலிருந்தும் கடலுக்கப்பால் உள்ள சாவகத்தீவிலிருந்தும் சீன தேசத்திலிருந்தும் பௌத்தர்கள் வருகிறார்கள். உலகத்தில் நாலா பக்கத்திலிருந்தும் சிற்ப கலைஞர்களும் இசை வல்லவர்களும் நடன சாஸ்திர மேதைகளும் நாகைப்பட்டினத்தில் கூடுகிறார்கள். அந்த மகா சங்கத்திலே உங்கள் புதல்வி நடனமாடட்டும். அவளுடைய புகழும் அவளை பெற்ற உம்முடைய புகழும் உலகமெல்லாம் பரவட்டும். நாகைப்பட்டினத்திலிருந்து உறையூருக்கு போவோம். உறையூர் சோழர்கள் இன்று தாழ்வடைந்து பல்லவர்களுக்கு கப்பம் செலுத்தும் சிற்றரசர்களாக இருக்கிறார்கள். இருந்தாலும் பூர்வீக பெருமையும் அடைவார்கள். கலைகளில் அபார பற்று உடையவர்கள். பார்த்திபன் எனும் சோழ ராஜகுமாரன் அங்கே இருக்கிறான். சித்திரக்கலையில் தேர்ந்தவன். சிவகாமியின் நடனத்தை பார்த்தால் அவனுடைய ஆனந்தத்துக்கு அளவே இராது. பின்னர் அங்கிருந்து கிளம்புவோம். சித்தர் வாசமலையின் சித்திர விசித்திரங்களை சிவகாமிக்கு காட்டிவிட்டு மதுரை நகருக்கு செல்வோம். அங்கே மாறாவர்ம பாண்டியன் சமீபத்திலேதான் காலமாகி அவன் மகன் சடையவர்மன் பட்டத்துக்கு வந்திருக்கிறான். சடையவர்மன் மகாரசிகன். ஆஹா, சடையவர்ம பாண்டியன் மட்டும் சிவகாமியின் நடனத்தை பார்த்துவிட்டால் உங்களை இந்த அரண்ய வீட்டிலே இப்படி நிர்கதியாக விட்டிருப்பானா? மதுரை நகரில் உள்ள மாட மாளிகைக்குள்ளே மிக உன்னதமான மாளிகை எதுவோ அதிலே அல்லவா உங்கள் இருவரையும் வைத்து போற்றுவான். இவ்விதமாக நாகநந்தி பேசி வருகையில் ஆயனரும் சிவகாமியும் பாம்பாட்டியின் மகுட வாத்தியத்திலே மயங்கி படமெடுத்தாடும் சர்ப்பத்தைப் போல் அவருடைய மொழிகளை கேட்டு வந்தார்கள். கடைசியில், என்ன சொல்கிறீர் ஆயனரே என்று நாகநந்தி கூறி நிறுத்திய போது ஆயனருக்கு உண்மையில் என்ன சொல்வதென்று தெரியவில்லை. அவருடைய மனதில் சக்கரவர்த்தியின் கட்டளைக்கும் நாகநந்தி யோசனைக்கும் வெகு பொருத்தமாயிருக்கிறதே என்ற எண்ணம் தோன்றிக் கொண்டிருந்தது. இருந்தாலும் காரணம் தெரியாத ஒருவித தயக்கமும் உண்டாயிற்று. எனவே, நான் என்ன சொல்வது, சிவகாமியை தான் கேட்க வேண்டும் என்று சொல்லி சிவகாமியை நோக்கினார். சிவகாமிக்கோ சிதம்பரத்தையும் நாகப்பட்டினத்தையும் உறையூரையும் மதுரையையும் பற்றி கேட்டபோது அங்கேயெல்லாம் அவள் போவது போலவும் பல்லாயிரக்கணக்கான மக்களின் முன்னே ஆடுவது போலவும் அவர்களுடைய பாராட்டுதலை பெற்று மகிழ்வது போலவும் மனக்கண் முன்னால் தோன்றிக் கொண்டே வந்தது. ஆனால் அவள் மனதிலும் ஒரு தடை, இன்னதென்று விளங்காத ஏதோ ஒரு சந்தேகம் குறுக்கிட்டு கொண்டே இருந்தது. எனவே ஆயனர் மேற்கண்டவாறு கேட்டதும் சிவகாமி சற்று யோசித்து, எனக்கு என்ன தெரியும் அப்பா, உங்களுக்கு எது உசிதமாக தோன்றுகிறதோ அப்படி செய்யுங்கள் என்றாள். அப்போது நாகநந்தி, ஆமாம் ஆயனரே, உம்முடைய காலம் எவ்விதம் போய்க் கொண்டிருக்கிறது? இங்கே புதிய நடன சிலை எதையும் காணோமே.
நான் கடைசி முறையாக வந்து போன பிறகு புதிதாக ஒரு சிலை கூட அமைக்கப்படவில்லையா என்றார். ஆயனர் ஏக்கம் நிறைந்த குரலில், இல்லை, கல்லுளியை கையினால் தொட்டு வெகு காலமாயிற்று என்றார். ஏன் அப்படி? சிற்பக்கலை என்ன பாவத்தை செய்தது? தென் தேசத்தின் ஒப்பற்ற மகா சிற்பி எதற்காக கல்லுளியை கையினால் தொடாமல் இருக்க வேண்டும் என்று பிக்ஷு கேட்டார். சிவகாமி அப்போது குறுக்கிட்டு, எல்லாம் உங்களால் வந்த வினைதான் அடிகளே. அஜந்தா வர்ண ரகசியத்தை கண்டுபிடிப்பதில் அப்பா முனைந்திருக்கிறார். தினம் தினம் விதவிதமான பச்சிலைகளை தேடிக்கொண்டு வருவதும் அரைப்பதும் தான் ஏழு மாதமாய் அப்பா செய்யும் வேலை என்றாள். ஆஹா, வீண் வேலை! நான் தான் எப்படியும் உங்களுக்கு அதை அறிந்து சொல்வதாக வாக்கு கொடுத்திருக்கிறேனே. ஆயனர் சிறிது பரபரப்புடன், வாக்கு கொடுத்தது உண்மைதான், ஆனால் அதை நிறைவேற்றுவதாக காணோமே. நீங்கள் ஓலை கொடுத்து அனுப்பியதுதான் உபயோகப்படவில்லையே. அந்த பிள்ளையாண்டான் இப்போது சைன்யத்தில் சேர்ந்து பெரிய தளபதியாகிவிட்டான், தெரியுமோ இல்லையோ என்றார். அப்படிதான் நானும் கேள்விப்பட்டேன். நேற்றைக்குதான் அவன் காஞ்சிக்கு வந்தானாமே. ஆம், இன்று காலை அந்த பிள்ளையே இங்கே வந்திருந்தான். காஞ்சி கோட்டை காவலுக்காக அவனை சக்கரவர்த்தி அனுப்பி வைத்திருக்கிறாராம். அடே அப்பா, எட்டு மாதத்திற்குள் அவனிடம் எவ்வளவு வித்தியாசம்! அடக்க ஒடக்கத்துடன் நாணம் அச்சத்துடன் அன்றைக்கு உங்களுடன் வந்தானே அந்த பரஞ்சோதி எங்கே? இன்று காலை தளபதியாக வந்த பரஞ்சோதி எங்கே? என்ன அகம்பாவம், என்ன கர்வம்! அப்பா, அவரிடம் அகம்பாவம் ஒன்றுமில்லையே. தங்களிடம் எவ்வளவோ பயபக்தியுடன் தானே நடந்து கொண்டார். சக்கரவர்த்தியின் கட்டளையை கூட எவ்வளவு தயக்கத்துடன் கூறினார் என்று சிவகாமி குறுக்கிட்டு சொன்னாள். ஆயனரே, சக்கரவர்த்தியின் கட்டளை என்ன? நான் தெரிந்து கொள்ளலாமா என்று புத்த பிக்ஷு கேட்டார். எங்களை இந்த வீட்டை விட்டு போக சொல்லி கட்டளை. எப்படி இருக்கிறது கதை? இந்த மகேந்திர பல்லவர் ஒரு காலத்தில் சிற்பக்கலையில் எவ்வளவு பற்று உடையவராயிருந்தார். அவரை பற்றி நான் என்னவெல்லாமோ எண்ணியிருந்தேன் என்று ஆயனர் எதையோ பறிகொடுத்து விட்ட குரலில் கூறினார். நானும் உங்கள் சக்கரவர்த்தியை பற்றி என்னவெல்லாமோ எண்ணியிருந்தேன். அவருடைய சாமர்த்தியம் இப்போதுதான் தெரிகிறது. உங்கள் சக்கரவர்த்தி எப்பேற்பட்ட காரியத்தை சாதித்திருக்கிறார் தெரியுமா ஆயனரே? பல்லவ சைன்யத்தில் ஐம்பதாயிரம் வீரர்களுக்கு மேல் இருக்க மாட்டார்கள். இந்த அற்ப சைன்யத்தை வைத்துக்கொண்டு கடல் போன்ற வாதாபி சைன்யத்தை எட்டு மாதத்துக்கு மேலே வடபெண்ணை கரையிலேயே நிறுத்தி வைத்திருந்தார். மகேந்திர பல்லவர் வெகு கெட்டிக்காரர் ஆயனரே, வெகு கெட்டிக்காரர். இருக்கட்டும், பரஞ்சோதி தான் போன காரியத்தை பற்றி என்ன சொன்னான்? ஓலையை என்ன செய்தானாம்? அதை பற்றி நீங்கள் ஒன்றும் கேட்கவில்லையா என்று புத்த பிக்ஷு வினாவினார்.
கேட்காமல் என்ன? பாவம், அந்த பிள்ளைக்கு வழியிலேயே பெரிய விபத்து நேர்ந்து விட்டதாம். சாளுக்க வீரர்கள் அவனை பிடித்து கொண்டு விட்டார்களாம். எப்படியோ பையன் சாளுக்க வீரர்களிடமிருந்து தப்பித்து வந்து விட்டானாம். நல்ல வேளையாக சிறைப்பிடிக்கப்பட்டதும் ஓலையை ஓடிய அருவியிலேயே எறிந்து விட்டானாம். புத்திசாலி பையன், புத்திசாலி, அதோடு அதிர்ஷ்டசாலி. முதன் முதலில் சாலை ஓரத்தில் அவன் படுத்து தூங்கிக் கொண்டிருந்த போது பார்த்த உடனேயே இவன் மிக அதிர்ஷ்டசாலியானவன் என்று எனக்கு தெரிந்து போயிற்று. ஆனால் நான் அவனுக்கு எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் வேறு. ஆஹா, என்ன தவறு செய்துவிட்டேன் என்று நாகநந்தி கூறி லேசாக ஒரு பெருமூச்சு விட்டார். அடிகளே, பரஞ்சோதிக்கு இப்போது அதிர்ஷ்டம் ஒன்றும் குறைவாக போய்விடவில்லையே. உங்களுக்கு தெரியாது ஆயனரே, இன்னும் எவ்வளவோ பெரிய அதிர்ஷ்டம் அவனுக்கு வருவதற்கிருந்தது. ஏதோ ஒரு கிரகம் வந்து குறுக்கிட்டிருக்கிறது. நல்ல வேளை, இவ்வளவு அதிர்ஷ்டத்தோடையே நிற்கட்டும். இன்னும் அதிகமானால் பையனுக்கு தலைக்கால் தெரியாமல் போய்விடும் என்றார் ஆயனர். அஜந்தா வர்ண ரகசியத்தை அறிந்து கொள்ளாமல் வந்ததில் பரஞ்சோதியின் மேல் அவருக்கு மிக்க வெறுப்பு உண்டாக்கியிருந்தது. சிவகாமி குறுக்கிட்டு, அப்பா அப்பா, ஒரு செய்தி கேட்டீர்களா? மகேந்திர சக்கரவர்த்தி ஒருவேளை பல்லவ ராஜ்யம் மாமல்லருக்கு இல்லை என்று சொல்லிவிட்டு பரஞ்சோதிக்கு கொடுத்தாலும் கொடுத்து விடுவாராம். ஜனங்கள் அப்படி பேசிக் கொள்வதாக சாரதி கண்ணபிரான் சொன்னார் என்று குறுக்கிட்டு கன்னங்கள் குழிய கலகல என்று சிரித்தாள். யார் கண்ணபிரானா? அவன் கிடக்கிறான் பைத்தியக்காரன், இப்படிதான் ஏதாவது உளறுவான் என்றார் ஆயனர். அப்போது நாகநந்தி, இல்லை ஆயனரே, இல்லை. சாரதி கண்ணபிரான் சொன்னது அப்படி ஒன்றும் உளறலில்லை. அவன் சொன்னபடி நடந்தால் அதில் எனக்கு வியப்பு இராது. காஞ்சி சிங்காதனத்தில் பயங்கொள்ளி பல்லவனை வைத்து பட்டம் கட்டுவதைக் காட்டிலும் பரஞ்சோதிக்கு ராஜ்யத்தை கொடுப்பதே வீர மகேந்திர பல்லவருக்கு உகப்பாயிருக்கும் என்றார். இத்துடன் சிவகாமியின் சபதம் பாகம் இரண்டு காஞ்சி யாத்திரை அத்தியாயம் பதினொன்றான பயங்கொள்ளி பல்லவன் முற்றிற்று. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாளெடுத்து போர் செய்து முகத்தில் வெட்டு வாங்கி வலியில் துடித்து முகத்தில் ரத்தம் வழிய ஆக்ரோஷத்துடன் குதிரை ஏறி போர்க்களத்திற்குள் புகுந்து தன்னை வெட்டியவனை தேடி துரத்தி துரத்தி வெட்டுகின்ற ஆக்ரோஷம் ஒரு பெண்ணுக்கு வராது. இது வராத வரையில் ஒரு பக்கத்து அனுபவம் இருட்டாகத்தான் இருக்கும். தொடர்ந்து பயணிக்க To Knowledge சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.